நண்பர்கள் அனைவருக்குமா அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் Jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க, நல்ல வளர்ப்பு கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த கிடாரியோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஒன்பது மாதம் சினியாக இருக்குதுங்க. இன்னும் இருபது இருபத்தஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும் கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல் மடி எடுக்குங்க கிடாரி, நல்ல வளர்ப்பு கிடாரிங்க. எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டதுனால தமிழ்நாடு பூரா எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. மடி நல்லா எடுக்குங்க. ஃபுல் மடி எடுக்கிறப்ப கிடாரி பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். நல்ல வளர்ப்பு கிடாரிங்கனால நல்ல குணமானமான கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் போய் பாருங்கள், பார்த்து செக் பண்ணி கூட ஓட்டிக்கோங்க. இல்லை என்ன கான்டாக்ட் பண்ணி எனக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுங்க. ஒரு வளர்ப்பு கிடாரி வீட்டு வளர்ப்புல தேவைப்படுறவங்க தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துருவாரு. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை. அப்படி ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி தான், ஒன்பது மாதம் சினியாக இருக்குதுங்க. இருபது இருபத்தைந்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். தலைச்சனுக்கே ஒரு டீசன்ட் கறவை, நல்ல கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. ஆண் பெண் யார் வேணால் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுட்டு. கிடாரி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துருவாருங்க. இது போல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பர் லாஸ்ட்டில் வரும், தாராளமாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.